நான் இருக்கிறேன்டா. அதனால எனக்கு நான் அங்கே படையில எடுத்துக்கிறேன்றதுனால இங்கே உங்களுக்கு மூலாதாரத்தை நான் கொடுக்காத வச்சிருக்கிறேன். இனிமே மூலாதாரமா நான் முன்னிருந்து எங்க அப்பன் ஜடாமுனியினுடைய முடி ஒவ்வொரு முடியும் உன்னை காணாம இருக்காது. வரவங்க எல்லாம் இவரை பார்க்காம போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவர் வரவங்களெல்லாம் இவரை தேடி வர அளவுக்கு நான் வழிமுறை பண்ணி கொடுக்குறேன்.
கிண்டல் பண்ணுறானுங்க, இது பண்ணுறானுங்க, அத்தனையும் தாங்கி எங்கள் ஐயனாண்ட வரவிட்டு என் பிழியை தீர்த்து இந்த உன் எல்லையை அரவணைக்கு பிணி அறுத்து வைத்தரோம் தரணும்.
இந்த இடத்துல வரவங்களுக்கு குழந்தை வரம் கேட்டு வராங்களா?
ம் ம்
ஒரு சுருட்டு கொளுத்து, ஒரு சுருட்டு கொளுத்து வரவங்களுக்கு அந்த சுருட்டை கையில் வச்சு என்ன வரம் தேடி வந்தையோ அந்த வரம் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி அப்பனுடைய உதட்டில் வச்சு எடுத்து கொடுறா.
ம் சரி.
புரியுதா? நெருப்போடவே கொடு.
ம்
அவன் அணைச்சி எடுத்துட்டு போறானோ அதை சாம்பலா கொண்டு போறானோ எனக்கு தெரியாது. உங்க கையால நீ அந்த சுருட்டை கொடுக்கும் போது உன்னை தேடி மறுபடியும் எப்போ ஓடி வரணும்னு சொல்லி ஓடி வருவாங்க. அப்போ நீ இந்த சாம்பலை கூட அள்ளி கொடுக்கும் போது அந்த எலுமிச்சைக்கனி அப்பன் மடியில வச்சு எடுத்து கொடுக்கும் போது உனக்கு நடந்தது எனக்கு சந்தோஷம் சொல்லி உன் எல்லையில நீ 10 ரூபாய் செலவு பண்ணாம இந்த இடத்துல ஓம்காரமா நிப்ப.
ம்
வரட்டும். சட்டை கேட்டு
விடு விடுங்க, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
சட்டை கிழிச்சிட்டு
அதை சுட்டுதாங்க. இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்படி இல்லைம்மா, சட்டை இல்லாம.
நான் எதுவும் பேசாதீங்க.
தருண் வாங்க.
அப்பா ஆதியும் நீ அப்பா, என் ஜோதியும் நீ அப்பா, அகில லோகத்துக்கும் படியளப்பவனும் நீ அப்பா.
சட்டை கழுத்து.
உன்னை முன்வைத்து நான் பின் வந்து வராமல் இருக்க கூடாது என் அப்பனே.
உத்தரவு கேட்டு
உன்னை நான் முதலே அழைத்தேன்,
ஆ
யாரு சட்டை?
உனக்கு முன் வரவில்லை என்று என் அப்பனே நீ ஓடோடி வர வேண்டும் அப்பா.
விடுங்கம்மா, அந்தாலும் வாங்க.
என் அப்பா ஜடாமுடிநாதா, உன் முடிக்கு ஓராயிரம் முடியப்பா.
சட்டை கழட்டுடா. காட்டு பிடிச்சிக்கிறேன்.
உன்னை எப்போதும் நாங்கள் அழைக்கின்றோம், நீ ஓடி வர வேண்டும் அப்பா. அடி மீது அடி வைப்பாய், அக்னியில் பாதம் வைப்பாய், ஆகாயத்தில் என் அப்பனே ஓடி வருவாய்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாரு, ஒன்றும் அப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாரு, நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பா ஒன்று ஓம்காரம் அப்பா, ஒரு முடி உனக்கு ஓராயிரம் முடியடா. உன் முடியை யார் ஏளனம் செய்தாலும் அப்பா என் அக்கா தங்கை உனக்கு முன்னிருந்து வழிவகுத்து தருவாங்கப்பா. அப்பா உன்னை அழைத்த காரணம் என்னவென்று எனக்கு தெரியும் அப்பனே.
ஐயா மேலே சடாமுனி வந்திருக்காரு. அர்த்தகண்டா இருப்பாரு.
ஓ அடி மீது அடி எடுத்து வரும் என் அப்பனே, உன் எல்லைக்கு நான் அழைத்தது என்ன காரணம் உனக்கு தெரியாத?
ஐயா மேல.